அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இந்த வகுப்பில் நாம் அ ஆ அந்த குறில் நெடியில் படிக்க போகிறோம். ஒரு ஒரு வார்த்தையும் ரெண்டு தடவை எழுத்து கூட்டி படிக்கிறேன், கேளுங்க. நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதே மாதிரி மூணு தடவை எழுத்து கூட்டி சொல்லுங்கள். ஆரம்பிக்கலாம். ந டி நடி, நா டி நாடி, ந டி நடி, நா டி நாடி. சொல்லுங்க. அடுத்து ந டு நடு, நா டு நாடு, ந டு நடு, நா டு நாடு. சொல்லுங்க. அடுத்து க இட்டு கட்டு, கா இட்டு காட்டு, க இட்டு கட்டு, கா இட்டு காட்டு. சொல்லுங்க. அடுத்து க இஞ்சி கஞ்சி, கா இஞ்சி காஞ்சி, க இஞ்சி கஞ்சி, கா இஞ்சி காஞ்சி. சொல்லுங்க. அடுத்து ப ரி பரி, பா ரி பாரி, ப ரி பரி, பா ரி பாரி. சொல்லுங்க.
அடுத்து ப இட்டு பட்டு, பா இட்டு பாட்டு. ப இட்டு பட்டு, பா இட்டு பாட்டு. சொல்லுங்க. அடுத்து ப ழி பழி, பா ழி பாழி. ப ழி பழி, பா ழி பாழி. சொல்லுங்க. அடுத்து ப சி பசி, பா சி பாசி. ப சி பசி, பா சி பாசி. சொல்லுங்க. அடுத்து த டி தடி, தா டி தாடி. இது வந்து தாடி அப்படின்னு படிக்கலாம். தா தா ரெண்டு உச்சரிப்புமே வரும். த டி தடி, தா டி தாடி. த டி தடி, தா டி தாடி. சொல்லுங்க. அடுத்து ம டி மடி, மா டி மாடி. ம டி மடி, மா டி மாடி. சொல்லுங்க. அடுத்து அ டி அடி, ஆ டி ஆடி. அ டி அடி, ஆ டி ஆடி. சொல்லுங்க.
அடுத்து அ நி அணி, ஆ நி ஆணி. அ நி அணி, ஆ நி ஆணி. சொல்லுங்க. அடுத்து ச இந்து சந்து, சா இந்து சாந்து. ச இந்து சந்து, சா இந்து சாந்து. சொல்லுங்க. அடுத்து வ டு வடு, வா டு வாடு. வ டு வடு, வா டு வாடு. சொல்லுங்க. அடுத்து வ இஞ்சி வஞ்சி, இஞ்ச். வ இஞ்ச் ஜி வஞ்சி. இந்த இடத்துல சின்ற உச்சரிப்பு ஜின்னு வரும். வ இஞ்சி வஞ்சி, வா இஞ்சி வாஞ்சி. வ இஞ்சி வஞ்சி, வா இஞ்சி வாஞ்சி. சொல்லுங்க. அடுத்து வ சி வசி, வா சி வாசி. வ சி வசி, வா சி வாசி. சொல்லுங்க.
அடுத்து வ லி வலி, வா லி வாலி, வ லி வலி, வா லி வாலி. சொல்லுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு இதில் இருக்கிற மாதிரி நோட்டில் எழுதிக்கிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்து பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். எழுத்து கூட்டி படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜும் வார்த்தைகளாக படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும். நான் எப்படி படிக்கிறேன்றதை கவனிச்சுட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ந டி நடி, நா டி நாடி, ந டு நடு, நா டு நாடு, க இட்டு கட்டு, கா இட்டு காட்டு, க இஞ்சி கஞ்சி, கா இஞ்சி காஞ்சி, ப ரி பரி, பா ரி பாரி, ப இட்டு பட்டு, பா இட்டு பாட்டு, ப ழி பழி, பா ழி பாழி, ப சி பசி, பா சி பாசி, த டி தடி, தா டி தாடி, ம டி மடி, மா டி மாடி, அ டி அடி, ஆ டி ஆடி, அ நி அணி, ஆ நி ஆணி, ச இந்து சந்து, சா இந்து சாந்து, வ டு வடு, வா டு வாடு, வ இஞ்சி வஞ்சி, வா இஞ்சி வாஞ்சி, வ சி வசி, வா சி வாசி, வ லி வலி, வா லி வாலி. இந்த மாதிரி எழுத்து கூட்டி படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு வார்த்தைகளாக படிக்க முயற்சி செய்யுங்க. நடி நாடி, நடு நாடு, கட்டு காட்டு, கஞ்சி காஞ்சி, பரி பாரி, பட்டு பாட்டு, பழி பாழி, பசி பாசி, தடி தாடி, மடி மாடி, அடி ஆடி, அணி ஆணி, சந்து சாந்து, வடு வாடு, வஞ்சி வாஞ்சி, வசி வாசி, வலி வாலி. ஓகே, ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.